ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லோருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. வானல் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன், காஞ்சிடுச்சு. முதல்ல வடவும் இது நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கணும். நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டு இப்போது வெங்காயம் போட்டுக்கணும். நான் இன்றைக்கி மீன் வந்து பொரிச்சு செய்ய போகிறேன். பொரிச்சு மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். நல்லா முறு முறு முறுன்னு நல்லா சிவப்பு வச்சுக்கணும். நல்லா வெங்காயம் மொறு மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போது பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், இது போட்டு நல்லா சேர்க்க வச்சிடணும். இதில் நான் தக்காளி போடலை, தக்காளி ஜூஸ் ஊற்றுறேன். அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். இதையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சாந்து நல்லா பாருங்கள் செவக்க அந்த எண்ணெய் அப்படி உஸ்ஸுன்னு சத்தம் கேட்குதா? இப்போ வந்து இது குழம்பு வந்து ஊற்றிட வேண்டியதான். நான் வந்து புளி கரைச்சி அதில் வந்து கூட்டு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த குழம்பு தூள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை நான் ரெண்டு தடவை வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ இதை நேரடியாக குழம்புல ஊற்றிடலாம். இந்த சமயம் உப்பு சரி பார்த்துக்குங்க. ஒரு தடவை நல்லா கிண்டிட்டு மூடிடுங்க. எப்போதும் மீன் குழம்பு வைக்கும் போது திற திறந்து மூடக்கூடாது, அப்புறம் அந்த மிளகா விட்டு படிக்கும், குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ ஒரு தடவை உப்பு உப்பு செக் பண்ணிக்கிட்டால் இப்போ பார்த்துட்டு மூடிடணும். இல்லைன்னா கொதிச்சதுக்கு அப்புறம் திறந்து பார்க்கணும். இங்கே மீன் பொரித்து போட போகிறேன், அதனால மீன் அதே நேரம் மீனை பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். குழம்பு கொதிக்குது நல்லா. இப்போ தான் திறக்கிறேன் நான். எப்படி பாருங்க, அப்படியே குழம்பு பாருங்க, அப்படியே கொதிச்சு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. நான் வந்து திக்காக தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த தக் டொமாத்து தக்காளி சாஸ் ஊற்றணும் இல்லையா, அது ஊற்றும் போது உங்களுக்கு இந்த மாதிரி திக்னஸ் தான் வரும். இப்போது மீன் போட்டுடலாம். நான் மீனை பொரித்து வச்சுருக்கேன், துண்டும் போட போகிறேன், இந்த தலையும் அப்படியே பொரித்து போட போகிறேன்.
மீன் வந்து பொரிக்கும் போது, இதுக்கு பொரிச்ச மீன் குழம்பு வைக்கும் போது மட்டும் ஃபுல்லாக பொரித்து போட்டுறக்கூடாது. பாதி பொரித்து பாதி பொரிக்காத மாதிரி போடணும், அரை வெக்காட்டில். ஏன்னா இதில் வேற கொஞ்சம் வேகுது இல்லையா. அப்போது அதே மாதிரி குழம்புக்கு வந்து காரமும் கொஞ்சம் கம்மியாக போடணும். ஏன்னா மீன் வந்து நம்ம மசாலாலாம் போட்டு தான் நம்ம பெசரி வச்சுருக்கோம். அப்போ அதில் கொஞ்சம் காரம் இருக்கும். அப்போ குழம்புலேயும் அதிக காரம், மீன்லேயும் அதிக காரம்னா குழம்பு வந்து சுண்டி வரும்போது மீனில் உள்ள காரம் வந்து குழம்புல இறங்கும் போது குழம்பு வந்து கொஞ்சம் அதிக காரமாக இருக்கும். இதை நல்லா அப்படியே கிண்டிடு, நல்லா அதை அப்படியே பரட்டி விட்டுட்டு அப்படியே கொத்தமல்லி தழை தூவி அந்த கொத்தமல்லி தலையை அப்படியே லேசாக இது பண்ணிவிட்டு உடனே துசிட்டு உடனே வந்து மூடிடுங்க. இது மூடி நம்ம நிறுத்திட வேண்டியதான், இதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. இப்போ அந்த கொத்தமல்லி தழை போட்ட உடனே நிறுத்திடும்ல, அப்போ அந்த குழம்புல அப்படியே ஊறி போய் நம்ம சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மீன் இன்னொரு ஷிஃப்ட்டு முடிய போகுது. இன்றைக்கி எங்கள் ஊரில் வெயில் வந்திருக்கார், அதிசயமாக வந்திருக்கார். ம் ஆனால் இதை நம்பி நம்ம வெளியே போகக்கூடாது. இன்றைக்கி அநியாயத்துக்கு மைனஸ் ரெண்டு இல்லைன்னா மூணு. நான் வெளியில் வரும்போது காட்டுறேன் பாருங்கள், வெளியே போகிற வேலை இருக்குது. அப்படி ஒரு குளிர் குளிருது. இது வந்து நான் வெங்காயம் முட்டை போட்டு அடை ஊற்ற போகிறேன், அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வெங்காயம், கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு, இஞ்சி இதுதான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா நான் போடலை, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க, வாயில் மாட்டோம். வெங்காய அடையில் மட்டும் நான் போட மாட்டேன். எங்களுக்கு செய்கிறதா இருந்தால் போடுவேன். இப்போ இது குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால இதில் பச்சை மிளகா நான் சேர்க்குறேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அதையை போட்டு இதை நல்லா சவக்க வச்சுக்கணும். மஞ்சத்தூள் இதில் போட்டாலும் போடலாம், இல்லை அந்த முட்டையில் போட்டு அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம். இப்போ நான் முட்டை உடச்சி நல்லா அடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் சவந்த உடனே இந்த வெங்காயத்தை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு சும்மா அப்படி அந்த சூட்டில் அப்படி ஒரு பரட்டு பரட்டி நிறுத்திடுங்க. கொத்தமல்லி தழை வேகக்கூடாது, அந்த சூட்லேயே அது அப்படியே லேசாக வதங்கிடும். அப்போ நம்ம அதை முட்டை அடையில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது அடை ஊற்றிட்டேன் பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துடணும்.
அதை அடை ஊற்றி முடிச்சாச்சு. அடுத்து ஒரு கோதுமை தோசை நல்லா சூடு வச்சுட்டு இதில் இது வெங்காயம் தக்காளி நல்லா சவுக்க வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதை நல்லா லேசாக சூடான உடனே இதில் அப்படியே வச்சுருக்கேன். வச்சு அது ரெண்டு பக்கமும் அது அப்படியே தோசையோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எங்களோட தோட்டத்தில் எப்படி ஐஸாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா பனி. இதுதான் இன்றைய நிலவரம். இப்படி அதுக்குள்ளே கொஞ்சம் வெயில் அடித்து அது அப்படியே நனைச்சி இந்த பக்கம் பனி வரைஞ்சது, இந்த பக்கம் வெயில். பாருங்க, எங்கள் வீட்டிலேருந்து ஒரு செகண்டுக்கு ஃப்ளைட் போயிட்டே இருக்கும். என்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் ரோபோவுக்காக இது எல்லாத்தையும் நவுத்தி வச்சுருக்கான். பாவம், அது இடுக்கில் போய் செய்ய கஷ்டப்படுது பாருங்கள். அது எடுத்து வச்சதுனால அழகாக இந்த ஓரத்தில் உள்ளது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக சுத்தம் பண்ணிடுச்சு. சுத்தம் பண்ணி அப்படியே தொடச்சிட்டு வந்துருச்சு. எப்படி பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. நான் இதை வாங்குறதுக்கு கூட இவ்வளோ காசு போட்டு வாங்கணுமான்னு யோசனை பண்ணேன். ஆனால் சரியான ஒருத்தங்க, வயசானவங்க, முடியாதவங்க, பெரிய வீடு உள்ளவங்க இதை தாராளமாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஆனால் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, அது நீங்கள் செய்கிறது எதை வந்து பர்ஃபெக்டாக செய்யணும். எந்த ஒரு கீழே பெரிய பெரிய பொருளோ கிருளோ வைக்காமல், இல்லை அதுக்கு அடியில் மாட்டிக்கிற மாதிரி நூலுகள் இல்லாத மாதிரி எல்லா இடமும் இப்போ அந்த இடத்த அப்படியே பிளாஸை லீபராக வச்சிடணும். வச்சுட்டு அவங்க அழகாக சுத்தம் பண்ணிட்டு வந்துடும். எவ்வளோ ஒரு அருமையான வேலை செய்து பாருங்க.
இப்போ வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கார் தரையை. இதிலே வந்து நம்ம அதிகமாக தரை வந்து அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதில் ப்ரோக்ராம் பண்ணலாம். ரொம்ப தரை அழுக்காக இருக்குது, ரெண்டு தடவை தொடச்சிட்டு வரணும் அப்படின்னா ஒரு இடத்தையே தொடச்சிட்டு திருப்பி போய் இன்னொரு தடவை போய் தொடச்சிட்டு வரோம். இதுக்கு இங்கே உள்ள பிரச்சனை இதுதான். எங்கள் வீட்டில் அந்த அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஒயர் எல்லாம் அதில் தான் போய் மாட்டிக்கும். அதனால தான் நான் செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அது மாட்டிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் ஒரு ஐடியா பண்ணணும், தூக்கி மேலே வைக்கிற மாதிரி. எப்படி துடைக்குது, பின்னாடி பக்கம் தொடச்சிக்கிட்டே இருக்கும், முன்னாடி பக்கம் அஸ்பிராத்தர் இழுத்துக்கிட்டே இருக்கும். இன்றைய பொழுது எங்களுக்கு இங்கே நல்ல வெயிலோடு போகுது. சூடு இல்லை, ஆனால் வெயில் இருக்குது, வெளிச்சமாக இருக்குது நல்லா. ஓகே, இன்றைய பொழுது நல்லபடியாக முடிந்தது. நாளைய பொழுது சந்திப்போம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Okay, bye friends.